நீண்ட நாட்களாகிவிட்டது தோழர் தனியை அவர்களது எழுத்துக்களை வாசித்து என்னையும் பேச சொல்லிவிடுவீர்களா என்ன பேச வேண்டும் நான் என்று அன்பு இளவல் பாவன் அவர்களிடத்திலே நான் கேட்டேன் இன்றைய அரசியலை பேசுங்கள் அதுதான் தனியை செல்வன் என்று அவர் சொன்னார் எனக்கு முன்னாலே உரையாற்றிய தோழர்கள் தமிழகத்தில் கடந்த தொண்ணூறுகளில் தொடங்கி நாற்பது ஆண்டு காலமாக நடைபெற்று வந்த பல்வேறு தத்துவார்த்த உரையாடல்கள் அந்த உரையாடல்கள் வந்தடைந்த பரிணாமங்கள் இவைகளின் ஊடாய் தோழர் தனியை செல்வன் எவ்வாறு தன்னை வெளிப்படுத்திக் கொண்டார் இந்த அவர் பங்களிப்பை செய்தார் என்பதை மிகச் சிறப்பான முறையிலே பதிவு செய்தார்கள் அருமை தோழர் செந்தில் நாதன் அவர்கள் மார்க்சிஸ்ட் கட்சி இயக்கத்தில் தோழர் இருந்ததை குறிப்பிட்டார் பிறகு அமைப்புகளில் தன்னை பிணைத்துக் கொண்டதை நிறைவாய் சாதி ஒழிப்பு அரசியலை பேசுகிற எழுச்சி தமிழரை நோக்கி அவர் வந்து அடைந்ததையும் இந்த விடுதலை அரசியலுக்கான எரிபொருளாய் இருக்கிற தத்துவம் அந்த தத்துவத்திற்கான தலைமை எழுச்சி தமிழர்தான் என அவர் இறுதியிட்டு சொன்னதையும் எனக்கு முன்னாலே உரையாற்றிய தோழர்கள் சிறப்பாக குறிப்பிட்ட ஒரு கேள்வியும் எழுப்பப்பட்டது நிறைவாய் அவர் வந்தடைந்த இடமாக இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் தளத்தில் தான் அவருக்கு நினைவேந்த நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது அவர் நீண்ட காலம் அர்ப்பணிப்போடு கடற்பழி ஆக்கிய இயக்கங்கள் இடதுசாரி இயக்கங்கள் அர்ப்பணிப்போடு அவர் பாலாற்றிய தமிழ் தேசிய அமைப்புகள் இந்த இரங்கல் நிகழ்வை ஒட்டி உரையாடல்களை தொடர்ந்து முன்னெடுக்க வேண்டும் என்றும் தோழர்களை எனக்கு முன்னாலே பதிவு செய்தார் அவர் ஒரு இயக்கத்திலே இருந்து இன்னொரு இயக்கத்தை நோக்கி வேண்டாம் என்று சொல்லிவிட்டு அடுத்த இயக்கத்தை நோக்கி நகர்ந்தாரா என்று எனக்குள்ளாகவே நான் எண்ணிக்கொண்டேன் ஒன்றாம் வகுப்பு படிக்கிற மாணவன் தொடக்க பள்ளிகளை படிக்கிற மாணவன் அதற்கு பிறகு உயர்நிலை பள்ளிகளை படிப்பதும் உயர்நிலை பள்ளிகளை படிக்கிற மாணவன் பிறகு கல்லூரிக்கு செல்வதும் பிறகு முனைவர் பட்டம் பெறுவதுமாக ஒரு இயல்பான ஒரு தத்துவார்த்த பரிணாமமாகவே இதை நான் பார்க்கிறேன் நான் பெரிதும் மதிக்கிற அண்ணன் பிரின்ஸ் கஜேந்திரபாபு அவர்கள் கூட இங்கே பேசுகிற போது வர்க்க இலக்கியத்திற்கும் தலித் இலக்கியத்திற்கும் வேறுபாடு இல்லை என்று சொல்லவில்லை நான் கருதுகிறேன் என்று சொன்னான் இன்னும் அது தனியவர்களின் கருத்தாகவே இருக்கிறது என்பதை நீங்கள் நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறது என்னை போன்றவர்களும் ஒரு இடதுசாரி இயக்கத்தில் இருந்துதான் எங்களை ஆளாக்கிக் கொண்டோம் பொதுவெளிக்கு நாங்கள் அறிமுகமாகோம் விடுதலை போராட்டம் ஏற்படுத்திய தாக்கத்தால் இடதுசாரி இயக்க அரசியல் வேண்டாம் என்று சொல்லிவிட்ட தமிழ்தேசிய அரசியல் சரியானதல்ல என்று சொல்லிவிட்டல்ல இடதுசாரி அரசியல் தெளிவாக அது இயங்குவது விடுதலை சிறுத்தைகள் என்கிற தான் என்கிற புரிதலோடு அந்த இயக்கத்தை நோக்கி வந்திருக்கிறோம் இடதுசாரி இயக்கத்தை விட்டுவிட்டல்ல இடதுசாரி இயக்கத்தினுடைய அந்த தத்துவம் மிகச் சரியான முறையிலே செயல்படுகிறது சொன்னால் அது சாதி ஒழிப்பு அரசியலை முன்னிறுத்துகிற மரியாதைக்குரிய தோழர் தலைவர் எழுச்சி தமிழரால் வழிகாட்டப்படுகிற விடுதலை சிறுத்தைகள் இயக்கத்தில் தான் அது முழுமையாக இயங்குகிறது என்பதை நான் குறித்துக் கொண்டேன் மூத்த இடதுசாரி தலைவர் பேசிவிட்டு அமர்ந்த பிறகு என்னை போன்ற மாணவர்கள் பேசுவது ஆயினும் ஒரு உரையாடலுக்காக இதை நான் சொல்ல விரும்புகிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல ஈங்கூர் முதலீப்பாளையம் என்கிற தமிழ்நாட்டினுடைய மேற்கு மண்டலம் என்று சொல்லப்படுகிற ஈரோடு பெருந்துறை பகுதியில் நூறு தொழிற்பேட்டை வளாகங்கள் பட்டியல் சமூகத்திலிருந்து வழங்கப்பட்டது சொல்லப்படுகிற அரசு நிறுவனம் அந்த நூறு தொழிற்பேட்டை அரங்கங்களை வளாகங்களை தாக்கோவிடம் ஒப்படைத்து அதை நலித்திரை பயன்படுத்திக் கொள்வதற்கான ஒரு சூழல் உருவாக வேண்டும் என்ற அடிப்படையில் ஒப்படைக்கப்பட்டது இன்று இதை நீங்கள் அந்த ஈக்கோன் முதலைப்பாளை பகுதிக்கு போனால் ஒரு சர்வதேச மாண்போடு ஏராளமான தொழிற்சாலைகள் அங்கே இயக்குவதைப் பார்க்க முடியும் ஆனால் பட்டியல் சம்பளிப்பதற்கு நலித்திரங்கு வதுக்கப்பட்ட அந்த நூறு தொழிற்கூடங்களும் அடர்ந்த மரமாய் பாங்கு பொன்னைகளாய் நலிந்து கிடக்கின்றன நண்பர்களே அரசியல் ரீதியாக நாம் சமத்துவத்தை அல்லது விடுதலை பெற்றிருக்கிறோம் ஆனால் சமூக விடுதலை நாம் பெறவில்லை என்று புரட்சியாளர் அம்பேத்கர் நவம்பர் இருபத்தி ஆறு அரசியல் சாசன தினம் என்று நாம் கொண்டாடுகிறோமே அல்லது கொண்டாட தயங்குகிறோமே அந்த நாளிலே அவர் ஆற்றிய முறையிலே அவர் சொல்லியிருப்பார் அதைத்தான் எண்ணி பார்க்கிறேன் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக சரியான முறையில் நீ நம்பிக்கையோடு உன்னை அனுப்பி இருக்கிறேன் அடிக்கடி வந்து நிலத்தில ஐயம் கேட்காதே என்கிற உணர்வோடு எங்கள் தாய் சிறுத்து எங்கள் தலைவர் போன்றவர்களை சட்டமன்றத்திற்கு அனுப்பி இருக்கிறார் ஆண்டுகளுக்கு முன்னாலே வழங்கப்பட்ட இந்த தொழில் கூடம் ஏன் இதுவரை செய்யப்படவில்லை மார்க்சிய பார்வை என்று நாம் புரிந்து கொண்டிருக்கிற வழக்கமான மரபான பார்வையில் இருந்து இதை பார்த்தால் புரிந்து கொள்ள முடியாது இந்த சமூகத்திலே சமூக ஜனநாயகம் என்பது எவ்வாறு இயங்குகிறது என்பதை புரிந்து கொண்டால் தான் மேற்கு பகுதியிலே தலித்துகள் யாரும் அரசாங்கமே துணை என்றால் கூட ஒரு தொழிற்சாலைக்கு சொந்தமானவராக மாற முடியாது இன்னொரு உண்மையை புரிந்து கொள்ள முடியும் தமிழ்நாடு முழுவதும் தாக்கோ மூலமாக எல்லா பேரூராட்சிகளிலும் கடைகள் நான் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற காத்து மன்னார் கோவிலும் கூட பேரூர் ஆட்சியில தாக்கோ சார்பில் எட்டு கடைகள் கட்டப்பட்டிருக்கிறது முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாலே நீங்களும் தேடி போய் பாருங்கள் உங்கள் ஊரே எங்காவது ஒரு மூலையில பாடடைந்து இடிந்து சிதலமாக இருக்கிற ஒரு கட்டிடம் இருக்குமானால் அந்த கட்டடம் எது என்று கேளுங்கள் அது தாக்கோவால் கட்டித்தரப்பட்ட வணிகவளாக என்று சொல்வார்கள் தமிழ்நாட்டிலே ஒரே ஒரு வணிகவளாக கூட ஒரு கடை கூட இன்னும் தலித்துகளால் நடத்தப்பட முடியாது என்று இருக்கிறது ஆகவே இவைகளை புரிந்து கொள்ள வேண்டும் என்கிற போதுதான் எழுச்சி தமிழரை வந்து அடைந்தோம் இடதுசார் இயக்கத்தில் இருந்து எங்களை விடுவித்துக் கொண்டு அல்ல இடதுசாரி இயக்கம் மார்சியம் என்கிற பெரு வெளிச்சம் எங்களை எழுச்சி தமிழிடத்திலே கொண்டு வந்து சேர்த்தது என்பதை நான் இங்கு பணிபோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் எங்கள் கண்ணிலே எந்த ஊழல் இல்லாமல் இருந்ததால் அந்த வெளிச்சம் சரியான பாதை எங்களுக்கு காட்டியதால் சாதி ஒழிப்பு அரசியலை நோக்கி நகர்ந்திருக்கிறோம் நிறைவாய் நான் சொல்ல விரும்புகிறேன் இந்த தலைவர்கள் உரையாற்ற இருக்கிறார் குறுக்கே நான் இருப்பது முறையானதல்ல இந்த வார்த்தை இன்றோ நேற்றோ தான் அந்த தீர்ப்பு வந்தது என்று நான் கருதுகிறேன் மரியாதை நம்முடைய வாழ்க்கை ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர் என்று அழைக்கப்படுகிற சுப்பிரமணியம் அவர்கள் உச்ச ஒரு வழக்கை தொடுத்திருக்கிறார் செக்யூலர் செக்யூலர் சோசியலிசம் என்ற சொற்கள் அரசமைப்பு சாசனத்துடைய வகுப்புறையில இணைக்கப்பட்டது சரியானதல்ல அவை தவிர்க்கப்பட வேண்டும் விலக்கப்பட வேண்டும் என்று அவர் தொடுத்த வழக்கு இன்று உச்ச நீதிமன்றத்தால் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது என்கிற செய்தியை பார்க்கிறோம் மீண்டும் உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் புரட்சியாளர் அம்பேத்கரை அம்பேத்கர் மேற்குலக நாடுகளின் கருத்தியலாக மாத்திரம் பார்க்கவில்லை என்பதை வெறும் ஐரோப்பிய கருத்தாக்கமாக பார்க்கவில்லை இந்த மண்ணுக்கு உரிய கருத்தியலாக தேவையான கருத்தியலாக பார்த்தார் என்று உச்ச நீதிமன்ற நீதிபதிகளே இன்று புரட்சியாளர் அம்பேத்கரை போன்றவர்களை பிரதிபலிக்கக்கூடிய நான் ஒரு சிறு துளி என்ற ஒரு பெருங்கிடல் ஆனால் அதே தான் நான் ஒரு இடதுசாரி இயக்க தொடர்புகளிலே இருந்து பொதுவெளிக்கு வருகிறேன் தமிழ் தேசிய அரசியலாக இருக்கப்படுகிறேன் நிறைவாய் மன நிறைவாய் உறுதியாய் சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை என்கிற அந்த ஒற்றை வரியில்தான் ஒட்டுமொத்த அரசியலும் இயங்குகிறது என்பதை புரிந்து கொண்டு அதன் பருமை வடிவமாய் இருக்கிற எழுச்சி தமிழரை நோக்கி நகர்ந்திருக்கிறேன் அந்த அடிப்படையில் என் போன்ற கடைசி வரிசைகளை அமர்ந்திருக்கிற மாணவர்கள் சொல்வதை விட பள்ளியின் தலைமை ஆசிரியராய் பேராசிரியராய் இருக்கிற தணிகை செல்வம் அவர்களே எழுச்சித்தவர்கள் திருமாவர்கள் தான் எங்களுக்கு கிடைத்திருக்கிற தத்துவ தலைமை அது பாட்டால் இவருக்கு அரசியல் தமிழ் தேசிய அரசியல் சாதி மொழி அரசியல் இருக்கிற முக்கோணத்தில் நகர்கிற விடுதலை அரசியலில் ஒற்றை பரிணாமம் நம்பிக்கையின் அடையாளம் மரியாதைக்குரிய தலைவர் திருமா என அவர் பகத்ததை எண்ணி பார்க்கிறேன் அவருக்கு எனது மனம் நிறைந்த நெஞ்சார்ந்த வீர வழக்கத்தை பதிவு புரட்சியாளர் அம்பேத்கர் வரைவு செய்த அரசமைப்பு கேள்விகளால் எதிர்கொள்ளப்பட்டது ஒரு கேள்வி இரண்டு கேள்வி அல்ல பனிரெண்டாயிரம் கேள்விகள் முன்வைக்கப்பட்டன அதிலே ஐயாயிரம் கேள்விகள் உருவாக்கப்பட்டு சில திருத்தங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டன ஏழாயிரம் கேள்விகள் புரட்சியாளர் அம்பேத்கரால் தள்ளுபடி செய்யப்பட்டது பனிரெண்டாயிரம் கேள்விகளுக்கும் பதிலிருந்து அம்பேத்கர் அனைவராலும் இருநூத்தி எண்பத்தி நாலு நபர்கள் என்று சொல்லப்படுகிற இந்தியாவின் பல்வேறு முறைகளிலிருந்து வந்த அரசமைப்பு சாசன குழுவால் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாலும் நவம்பர் இருபத்தி ஆறு நாள் சனாதன இருட்டை எரிக்கிற ஒரு சிறு தீபமாய் ஒளி கீச்சாய் அரசமைப்பு நம் கைகளுக்கு வந்து சேர்ந்த நாள் அரசமைப்பு எல்லாவற்றுக்குமான தீர்வு என்று நாங்கள் உணர்கவில்லை ஆனால் அரசமைப்பு சாசனத்திலிருந்து தொடங்க வேண்டியது நம்முடைய கடமை என்பதை இங்கே நான் பணியோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் என்று மரியாதைக்குரியத்தோடு தடியில் செல்லும் போன்றே சிந்திக்கக்கூடியவர் அவரை போலவே இடதுசாரி என்று மேடைகளில் பாடியவர் இறுதியிலே தன்னை லெவில் சுப்பையா என்று வரித்துக் கொண்டவர் புதுவை பாடகர் புதுச்சேரி பாடகர் லெவில் சுப்பையா இரண்டாயிரத்தின் தொடக்கத்தில் அவரிடத்தில் போய் குடியரசு தின விழாவை நாம் கொண்டாட வேண்டும் அந்த விழாவிலே புரட்சியாளர் அம்பேத்கரை மையப்படுத்த வேண்டும் என்று நான் பேசியபோது போது மிக கடுமையாக சாடினார் இப்படியெல்லாம் பேசுகிறீர்களே இந்தியாவை பாதுகாக்கிற இந்தியா என்கிற சுரண்டல் வடிவத்தை பாதுகாக்கிற சாசனம் தான் அரசியல் சாசனம் என்பது ஒரு ஒடுக்குமுறைக்கான கருவி என்று சொன்னால் இந்தியா என்பது முதலாளித்துவ நிலவுடைமை சமூகத்தை பாதுகாக்கிற ஒரு அடையாளம் என்று சொன்னால் அந்த சுரண்டல் கருவியை பாதுகாக்கிற சாசனம் தான் அரசியல் சாசனம் வந்து கடுமையாக இந்த இடத்துல முரண்பட்டார் வெடித்தார் அதை ஏற்றுக்கொள்ள தயங்கிறார் நிறைவாய் அவர் வந்த இந்த புள்ளி புரட்சியாளர் அம்பேத்கருடைய பங்களிப்பை ஏற்றுக்கொண்டு எழுச்சி தமிழர் பிரவாகத்தை நோக்கி அரசமைப்பு சாசனத்தை பாதுகாப்போம் என்று எழுச்சி தமிழர் தலைமையிலே முதுவையிலே நடந்த மாநாட்டிலே முதல் வரிசையில் அமர்ந்து நான் ஒரு மாணவன் மேடை தலைவர் என்கிற தகுதி எனக்கு இல்லை என்கிற முதல்வர் சிங்கா அமர்வேதன அவர் அமர்ந்த காட்சியை நான் பார்க்கிறேன் ஆகவே அருமை தோழர் தனியை செல்வர்கள் ஒரு மார்க்சிய இயக்கத்தில இருந்து தன்னை விடுவித்துக் கொள்ளவில்லை தொடக்க நிலை பள்ளியிலே இருந்து பயந்து உயர்கல்விக்கு வந்திருக்கிறார் உயர்கல்வியிலே பயந்து பல்கலைக்கழகத்தை நோக்கி வந்து பேராசிரியராக மாறி இன்று எமக்கெல்லாம் பாடம் கற்பித்துக் கொண்டிருக்கிறார் வெறும் உடலும் சதயமாய் அருமை தோழர் தடுகி செல்வதை நாங்கள் பார்க்கவில்லை உயிரும்தையுமாய் எங்களை வழி நடத்துகிற வெளிச்சமாய் அருமை தோழர் தணிகளை நாங்கள் பார்க்கிறோம் தணிகவர்களை ஒரு இரண்டு மாதம் பார்த்து அவர்கள் வெளியிலேயே அமர்ந்திருந்தார் ஐயா வாருங்கள் நீங்கள் வெளியிலே அமர்ந்திருப்பதை பார்த்தால் தலைவர் எங்களை திட்டமாட்டாரா அவரை ஒன்றுபோ வெளியே அமர்ந்திருக்கிறேன் என்று கேட்க மாட்டாரா என்று அவரிடத்தில் கேட்டபோது மாடி படிய என்னால் முடியவில்லை தலைவர் வரட்டும் கட்டாயம் வந்தால் அவர் என்னை பார்ப்பார் என்று சொல்லிவிட்டு வெளியே வெளியிலே அவர் வந்திருந்தார் அதை போலவே தலைவர் அவர்கள் இந்த படிகளை முடித்து விட்டு படியை கீழே வருகிற போது அருமை தோழர் தனியை சொல்வர்களை பார்த்து ஆறு தெரிவித்துக் கொண்டு ஏன் இங்கே வந்தீர்கள் சொல்லியிருந்தால் நான் வந்திருக்க மாட்டேனா என்று ஒரு கேள்வியில் இருக்கிறாரே அந்த தோழமையில் தான் விடுதலை சிறுத்தைகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அந்த தோல்வி கடத்திலிருந்து எங்கள் பூ வீர வீரவணக்கம் செலுத்தி நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்